ஹாய் மக்களே, இன்றைக்கி சிம்பிளான அதே சமயம் டேஸ்டியான ஒரு மீன் குழம்பு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 1/2 கிலோ அளவு மீன் வாங்கிட்டு வந்து அதை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் அளவு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கின பிறகு அடுப்பை நம்ம சிம் பண்ணிக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு மல்லித்தூள் ஒரு 4 டீஸ்பூன் இது கூட ஆட் பண்ணி மசாலா பொருட்களை வதக்கிக்கலாம். மசாலா பொருட்கள் எண்ணெயில் நல்லா வதங்கின பிறகு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளியை எடுத்து அதை கரைச்சி அதோட சாறையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு முறை கலந்து விட்ட பிறகு 2 சில் தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய டம்ளர் அளவு தண்ணியை ஆட் பண்ணியிருக்கேன். குழம்ப ஒரு முறை கலந்து விட்ட பிறகு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு லிட்டு போட்டு மூடி ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா ஆட் பண்ண பிறகு மூடி போட்டு இந்த குழம்ப ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு குழம்பு ரெடி ஆகிட்டு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம், கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ப்ரௌன் கலராக மாறின பிறகு இந்த மிக்ஸை அப்படியே எடுத்து குழம்புல ஊற்றிக்கலாம். இந்த கடைசியாக கொடுக்குற இந்த தாளிப்பு தான் மீன் குழம்போட டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.